தினந்தோறும் என் சிஷ்யனை பார்க்க வேண்டாம். சிஷ்யா,
ஓம் கிரீம் ஐஸ்கிரீம் பம்பர் லோடா. ஐயும் பொய்யும் கையில பிய்யும்,
ஐயோ பையோ, கையில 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 கையில
கையில பிய்யும், பிய்யும், பிய்யும். குருவே, எதற்காக என்னை அழைத்தாய்?
ஏய் சிஷ்யா,
ஓம் கிரீம் ஐஸ்கிரீம் பாலைஸ் காப்பாய்ஸ் கோனைஸ்.
குருதேவா, குருதேவன் சொல்றா, குருதேவா.
குருதேவா, குருதேவா.
ஆ சிஷ்யா, சிஷ்யனே சிஷ்யனே சிஷ்யனே,
ஓம் கிரீம் ஐஸ்கிரீம்
சிசியா, எனக்கு முன்னதாக வந்து பூஜை ஏற்பாடு செய்யக்கூடியவன் இது வருகிறார். எதற்காக காலையாட்டு வருகிறார்?
மலையாளம் சென்று மந்திரம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா? எனக்கும் தெரியும்.
அப்படியா?
ஆமாம்,
என்னிடத்திலே வித்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்.
ஆமாம்.
இன்னும் கற்ற வேண்டியது எவ்வளவு இருக்கிறது, அதிகம் கற்றுக் கொடுக்கிறேன்.
என்னவென்று தெரியுமா? காக்காய கருப்பாக்குவேன், கடல் தண்ணியை உப்பாக்குவேன், பாக்குறவங்க எல்லாம் பெண்ணாக்குவேன்.
ஏண்டா காக்கா இருப்பதே கருப்பு, அது என்ன நீ போய் கருப்பாக்க போற?
காக்கா எல்லாம் நீ கத்து கொடுத்தான்.
கருப்பு. கடல் தண்ணி எப்போதும் உப்பு கறிக்கும், அதுதான் உப்பு.
உப்பு.
உப்பு உப்பு எடுக்கிறாங்க, உப்பு எடுக்கிறாங்க, அது போய் உப்பு ஆக்க போறாங்க.
குருதேவா, எதற்காக என்னை அழைத்தாய்?
இருந்தாலும் தினந்தோறும் சிவனை வணங்கிவிட்டு பூஜையில் அமரப் போகிறேன்.
ஆமா, அப்படியா?
பூஜைக்கே போட்டி. ஓம் நமச்சிவாயா. ஆண்டவா, கைலாய வாசா, கங்காதரா, உனக்கே தினந்தோறும் துதித்துவிட்டு பிறகு நடக்க வேண்டிய வேலையை பார்க்க வேண்டும். ஆண்டவா, ஊக்கமன் மனம் பொங்கும் திருகங்கை கொடி, ஓ கமல் மனம் பொங்கும் திருகங்கை கொடி, குத்திக்கான சங்கமொழி கங்கை கொடி, குத்திக்கான சங்கமொழி கங்கை கொடி, சிவ சங்கரா, பல குற்ற சிவ சங்கரா, திருவாரூர் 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 புரிவாய் பூங்கமன். ஆண்டவா, கைலாய வாசா கங்காதரா, இந்த பைரவனுக்கு எப்போதும் உன்னுடைய துணை இருக்க வேண்டும். உன் துணை இருந்தால்தான் அனைத்தையும் வெற்றி பெறுவேன். மாங்கல்ய உற்ற வாழ்க்கை என்றவரே, மாங்கல்ய உற்ற வாழ்க்கை என்றவரே, புரிந்தவரே, புரிந்தவரே, சிவன் திருவார தேவியை புரிவாய் மோகன.
காவாலம் போதும் நீங்கள் கைதோழி.
ஓ சிஷ்யா, நான் பூஜையில் அமரப் போகிறேன். யார் வந்தாலும் உள்ளே வரக்கூடாது. புறப்படு.
அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, ஆடி மாதத்திலே திருவிழா சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, நந்தவனத்தில் வராண்டி அவன் மாறாடு மாதமா குலவன வேண்டி வந்து வந்த கோடி அதை பிசாக்கி பிசாக்கி போட்டு வைக்காண்டி நந்தவனத்தில் வராண்டி.
டேய் டேய், நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், சத்தியமா ஸ்டேஜுக்காரர் ஒரே ஒரு ஸ்டேஜ் தான் வச்சிருக்கிறாங்க.
நொண்டி ஆட்டம் விளையாண்டு போ.
சரி, டேய் டேய் ஒளி குச்சி, இதுதான் மேல்மலையாளம் போல் தெரிகிறது.
ஓ சொல்லுங்கள் ஓமக்குச்சி.
இருப்பினும் மேல்மலையாளம் வந்துவிட்டோம் போல் தெரிகிறது.
ம் ஆ ஆமாம்.
ஏனென்று சொன்னால் காணமாக இருக்கிறது. அதை பார்த்தாயா ஒரு ஆசிரமம்.
ஐயோ ஆமாம் போலுக்கு அங்கே போய் அவன் ஒருத்தன் தூங்கினுங்கிறான்.
என்னடா யாரு ஊரவனையெல்லாம் விட்டுட்டு அவரை போய் சொல்றியாடா?
என்ன பண்ணுவான் அவனுக்கு?
டேய், அதை பார்த்தாயா ஒரு ஆசிரமம் தெரிகிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஆசிரமத்தை நெருங்கும் முன்பாக ஆசிரியர் வாக்கு என்ன சொல்லியிருக்கிறது?
ஆ என்ன சொல்லுச்சு?
உற்றார் உறவினர் கிடையாது, தாய் தந்தை கிடையாது, பெயரை மாற்றி அவரிடத்திலே மந்திரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமாம். ஆ ஆ இப்போ வைப்போம், சாப்பிட்டு சாயங்காலமாக போகலாமா?
என்னத்துக்கு நேரம் கடந்து போச்சுடா, அதனால இப்பயே தான் போய் ஆகணும்.
பசி எடுக்கிற மாரி இருக்குது. அப்படி இப்போ தான் போகணும்.
ஆமா, ஆகையால நல்லதா ஒரு பேர் வைப்போம்.
சரி சொல்லுங்க. ஆ எப்படி வைப்போமா?
என்ன பேர் வைக்கலாம்?
இப்படி பண்ணுவோமா?
உனக்கு என்ன பேர் வைக்கலாம்?
பேசாமல் இப்படி பண்ணுவோமா?
எப்படியா அதே ஞாபகம் தான் வரும் உனக்கு.
கொட்டா பின்னாடி போய் பண்ணுவோமா? யோசனை யோசனை.
யோசனைன்றது நாலு பேருக்கு முன்னாடி வரணும்.
நான் என்னன்றேன்னா, அங்கே வா, சாபுத்திரி போடு பாப்போம்.
ஆ, எதுக்காக?
சாபுத்திரி போடு, இப்படி காட்டு.
ஆ ஆ ஆ
ஒன்றும் செய்ய மாட்டேன். சாபு என்ன வெளியே காட்டணும்? வெளியே காட்ட நீ கருப்பாக காட்டுறது இல்லை. ஒழுங்கு.
ஓ, எதிர்ப்புறமா காட்டுமா?
ஆமாம், ஒழுங்கா காட்டு.
ஆ
சாபு ஓ. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் காட்டக்கூடாது. குறுமுட்டா மூணு பேராக காட்டணும்.
சரி, இருக்கட்டும், பரவாயில்ல.
அவனை வேணா கூட்டிக்க, அவன் கண்ணு தெரியாது.
சரி, யாருமே வேணாடா.
நான் இப்படி பண்ணுவோமா?
எப்படியா அக்குவா பிக்கானா?
அக்கோ பிக்கோ போட்டு பார்ப்போமா? ஓ அக்கோ பிக்.
ஏய், அந்த மாதிரி பண்ணாதடா,
ஏன் நல்லா இல்லை?
சுத்தமாக நல்லா இல்லை. ஏய் சரி.
சரி, எப்படியோ ஒன்று பண்ணுவார்.
ஆ,
அக்கோ பிக்கோ டுல்லோ டும்மோ புல்லோ. ஏங்க
ஏன் ரெண்டு வாட்டி இங்கேயே வருதா?
உங்ககிட்ட தான் புல்லோ வருது.
உள்ள என்கிட்ட தான் வருதா?
ஆமாம்.
காலையில் அம்பகத்தை புள்ள என்கிட்ட கொடுத்துருக்கா?
ஆ ஆ வாயிடு போடு.
சரிடா, இதுதான் இதுதான் சரியான இடம்.
திருவிழா வர இந்த தெரு தெருக்கு ஆ வச்சிடலாம்.
பேர் வச்சிடலாமா? அழகான பேரு உனக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு இப்பதுல இருந்து நயன்தாரா.
எனக்கு நயன்தாரான்னு வையா, உனக்கு நக்குவோமா? அப்படி
தனியா போய் செய்ய போறேன் இல்ல கும்பலா போய்?
தனியாரா சேர்த்துல கும்பலம் சேர்த்துல நீ.
சரிடா, இதெல்லாம் விட்டு விடு.
ஆ உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். இப்படி பண்ணுவோமா?
என்னன்னு
உனக்கு வந்து இப்படி இப்படி வச்சுக்க, இவன் வீட்டு பையன் வச்சுக்க, இவன் வீட்டு பையன், நான் வந்து அவங்க வீட்டு பையன்,
என்னன்னு யார் வீட்டு பையன்? இவன் வீட்டு பையன். ரெண்டு பேரும் இவன் வீட்டு பையன் தான்.
அதான் அவங்க வீட்டு பையன்.
இது வாடா பேரு, இது பேரு கிடையாது.
ஆ வேற என்ன பேர்? ஆ ஆ சொல்லு.
வாங்க, உன்னை பார்த்தா
ஆ
உனக்கு ஏற்ற பேர் பொரோட்டி ராஜன்.
ம் என்ன ராஜா?
பொரோட்டி ராஜன்.
பொரோட்டி ராஜனா?
ஆமா,
சாப்பிடுவோமே அந்த பரோட்டாவா?
ஏதோ ஒண்ணு.
சரி, உனக்கு?
பொரோட்டி ராஜன். என் பேரு ஜிலேபி ராஜன்.
ஆ ஆ போ. எனக்கு எனக்கு பரோட்டா பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு ஜிலேபி தான் பிடிக்கும். எனக்கு ஜிலேபி ராஜன் தான் வேணும்.
இன்னைக்கு ஒரு நாள் வச்சுக்கண்டா.
வேணாம் வேணாம், எனக்கு ஜிலேபி ராஜன் தான் வேணும். என்ன? ஆஹா, ஜிலேபி ராஜன் தான் வேணும் எனக்கு.
சரி
உனக்கு எனக்கு ஜிலேபி ராஜன், உனக்கு பரோட்டா ராஜா.
சரிடா, நீ ஜிலேபி ராஜனா இருந்துக்கோ, நான் பொரோட்டி ராஜனா இருந்துக்கிறேன்.
ஆ ஆ ஐயோ அம்மா சொன்ன உடனே ஒத்துக்கணாண்டி.
போ.
இல்லை இல்லை, எனக்கு தான் பரோட்டா ராஜா.
உன் கூட பெரும் போராட்டமாகுது.
எனக்கு பரோட்டா ராஜா, உனக்கு ஜிலேபி ராஜா.
சரி, உன் பெயர் பொரோட்டி ராஜன்.
ஆ என் பேர் ஜிலேபி ராஜா, பரோட்டா ராஜனா.
ஜெய் பொரோட்டி ராஜன்டா. பொய் சொல்லக்கூடாது, உண்மையான பெயரை உச்சரிக்க கூடாது என்று அசிங்கத்தில் சொல்லியிருக்கிறது.
ஆ ஆ உன் உண்மையான பேர் சந்திரசேகரியா?
அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
ஐயோ, அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
என் பெயர் ஜிலேபி ராஜன், உன் பெயர் பொரோட்டி ராஜன்.
உன் பேர் ஜி
அது தெரிகிற ஒத்தையடி பாதை.
எனக்கு வேற வாயில நிற்காதடி அம்மா.
ஏய், எதை கேட்டாலும் என்னிடத்திலே கேட்டறிந்து பிறகு வார்த்தை விளையாட்டு விளையாடு.
ஆ உங்ககிட்ட கேட்டிருந்தேன்.
ஆமா, அது தெரியுது வார்த்தை வார்த்தை.
இப்போ இப்போ நம்ம பேர் பரோட்டா ராஜனா ஜிலேபி ராஜனா?
ஐயோ, நான் எங்கன்னா தூக்க மாட்டிக்கலாமா, இல்லை கத்தியால எடுத்து குத்திக்கலாமா? நான் உன்னை துணைக்கு வச்சுக்கிறேன்.
அப்படியெல்லாம் பண்ணாத, கஷ்டமா இருக்கான்.
நான் இந்த வேலைக்கு. ஆ,
கத்தி எடுத்து அப்படியே கீசின்னு படுத்துக்க. ஆமாம்
இதுதான்டா சரியான இடம்.
ஆமாங்க, ஆமாம்.
அது ஒத்தையடி பாதை. அது தெரிகிறது ஆசிரமம்.
ஓட்டி அடி பார்த்தா போது பாரு.
ஜெய், ஒத்தையடி பாதை.
அதான் அதான் வாயில புல்லுனா விட மாட்டே பழகுது நீ.
ஜெய், உன் கூட பேசவே கூடாது புள்ள. யா யார் வாயிலா
என் வாயில தான் போறவங்க வாயிலெல்லாம் விட்டுருவா, என் வாயில தான் போற மாட்டேன் விடா.
இந்த சத்துல போய் மாட்டிக்குதா? ஒற்றையடி பாதையை உற்று நோக்கினால் ஒரு ஆசிரமம் தெரிகிறது.
ஆமாங்க,
அந்த ஆசிரமத்தை தேடி நடந்து செல்வோம்.
லைட்டு வச்சு ஜென்ரேட்டர் ஏற்று போவோமா? சரி வேணா விடு.
புறப்பட்டு ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓ.